எந்த ஜென்மம் எடுத்தாலும் அண்ணா தான், இந்த மட்டும்தான்.
முதலில் என்னை தொட்ட போது எப்படி இருந்தது? அடடா மஜா மஜாதா. முதல் முத்தம் தந்த போது எப்படி இருந்தது? அடடா மஜா மஜாதா. என்னை தொட்ட போது எப்படி இருந்தது? அடடா மஜா மஜாதா. மச்சம் எண்ணி பார்க்க போன வாழ்வு கேட்ட போது எப்படி இருந்தது? எப்படி இருந்தது? என்னை தொட்ட போது எப்படி இருந்தது? அடடா மஜா மஜாதா. முதல் முத்தம் தந்த போது எப்படி இருந்தது?
ஜாலினி வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் Huggy Surprise Delivery லேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஜாலினியோட பர்த்டே அப்படிதானே? இன்றைக்கு என்ன கோமா இருக்கிறீரா?
ஓ ஓ இல்லை.
சரியா. இன்றைக்கு ஜாலினியோட பர்த்டேக்காக எங்கள்கிட்ட நிறைய கிஃப்ட் தந்திருக்கிறாங்க. ஜாலினிட்ட கொண்டு கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு வர சொல்லி. அப்ப நீங்க இப்ப சந்தோஷமா இருக்கிறீங்களா?
ஓ
காலையில இருந்தே சந்தோஷம் தானே? என்ன பர்த்டேண்டா எல்லாருக்குமே ஹாப்பி தானே? சரி, இன்றைக்கு ஜாலினியோட பர்த்டேக்கு ஃபர்ஸ்ட் கிஃப்டா கொடுக்க சொல்லியிருந்தது. உங்களுக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்குமா? அப்படியா?
ஓ
ஆனா எனக்கு தான் பிடிக்கும். எனக்கு கொஞ்சம் தருவீங்களா? சரி, okay. Happy birthday.
thank you.
வைங்க. சாக்லேட்டோட சேர்த்து நல்லா இருக்கான்னு பாருங்க. நமக்காக விஷ் பண்ணி எல்லாம் ஹார்ட் ஷேப்ல எல்லாம் முன்னுக்கெல்லாம் பாருங்க என்ன எழுதி இருக்குன்னு பாருங்க. பலூன்ல எழுதி இருக்கு, ஹாப்பி பர்த்டேன்னு எழுதி இருக்கு.
Happy birthday.
அப்போ உங்களோட பர்த்டேக்கு ஸ்பெஷலா வந்த கிஃப்ட். அது மட்டும் இல்ல, நிறைய கிஃப்ட் இருக்கு. இன்னொரு செகண்டா ஒரு பாக்ஸ்ல ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. ஓபன் பண்ணி பாப்போமா என்னன்னு.
ம்.
மிக்கி தர போறேராம். அப்ப நீங்க அவர்கிட்டயே வாங்கிக்கோங்க.
சரி, என்ன தந்ததுன்னு ஒரு உடைச்சு பாருங்க.
ஓபன் பண்ணி பாருங்க.
என்னவா இருக்கும்? சம்திங்.
ஓபன் பண்ணா வெடிச்சிருமோ? அப்படி எதுவுமே இருக்குமா? மிக்கி எப்படியும் சேஃபா நிக்கிறார் தள்ளியே. ஓபன் பண்ணுங்க, ஒன்றும் படிக்காது.
என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்? ஒரு கெஸ் பண்ணுங்க.
சரி, பாக்ஸ் பேக்கிங்ல என்ன தருவாங்க? உமக்காக ஸ்பெஷலா வந்த கிஃப்ட் எல்லாமே. பயப்படாம ஓபன் பண்ணும், ஒன்றும் படிக்காது. மிக்கி நீங்க பயமுறுத்தாத எங்க பிள்ளைய.
சரி, நீங்க ஓபன் பண்ணுங்க.
ஆனா ஜாலினிக்கு பயம் இல்லை, மிக்கி கொஞ்சம் பயப்படுது தானே. என்ன உம்மை விட உம்மை சுத்தி நிக்கிற ஆக்கள்லாம் கொஞ்சம் ஆர்வமா இருக்கிறாங்க.
சாரி
ஸ்பீடா காட்டும் என்ன இருக்குண்டு. என்ன இருக்குது?
சாரி.
சாரி விருப்பமா? சாரி உமக்கு விருப்பமான கலர்ல வந்திருக்கா?
ஓ
பிடிக்குமா இந்த கலர்? இல்ல சும்மா சொல்லுறீரா தந்துட்டாங்க என்ன செய்யறது? அப்படியா?
ஓ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, பிடிச்ச கலர். அப்ப எங்க ஃபர்ஸ்டா இதை உடுத்திட்டு போறது ஐடியா?
கோவிலுக்கு.
கோவிலுக்கு தான். அதானே இங்க கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டு தானே தந்திருக்கிறாங்க. இன்னைக்கு உமக்கு டெலிவரி பண்ண வந்ததுல இருந்து நான் எல்லாருமே பார்த்துட்டு இருந்தேன்னா பர்த்டே கேர்ளை என்னால கண்டுபிடிக்க முடியல. நீங்க மேக்கப் பண்ணிட்டு இருந்தீங்களா? ஆனா இங்க இருக்கிற எல்லாருமே உங்களோட பிறந்த நாளுக்காக உம்மை விட சந்தோஷமா இருந்தான்ற மாதிரி என்ன மனசுக்கு தோணுச்சுது. எல்லாருக்குமே பிடிக்குமா உண்மை?
ரொம்ப பிடிக்கும்.
எல்லாருக்குமே பிடிக்குமா? நீங்க என்ன கடைசி பிள்ளையா? வீட்டுல கடைசி பிள்ளையா?
ஓ
அப்ப செல்லம் என்ன எல்லாருக்குமே. ஆனா உங்களோட வீட்டுல இருந்து இந்த கிஃப்டை அனுப்பல, வெளியில இருந்து அனுப்பியிருக்கிறாங்க. அப்ப வெளியில இருக்கிற எல்லாருக்குமே உங்க பிடிக்கும் போல இருக்கு. அப்படியா? சரி, எத்தனையாவது பர்த்டே?
21.
21வது பர்த்டே. சரி, உங்களோட 21வது பர்த்டேக்காக தான் ஸ்பெஷலா இவ்வளவு தூரம் செய்திருக்கிறாங்களா? சரி, அப்ப உங்களோட பர்த்டே எல்லாம் யார் ரெடி பண்ணது இன்றைக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டு?
அண்ணா.
அண்ணாவா? சரி, அண்ணாக்கு ஒரு thank you சொல்லி விடுவோம். அப்ப கிஃப்ட் அந்த ஆளுக்கும் ஒரு thank you சொல்லதான் வேணும். ஆனா கிஃப்ட் அந்த ஆளை நீ சொன்னா தானே அவருக்கு thank you சொல்லலாம். அந்த ஆளுக்கு அண்ணாவை தான் இருக்குமா?
அண்ணாவை தானே இருக்கும்.
அண்ணாக்கு என்ன பேரு உங்களோட அண்ணாக்கு?
பிரேமேந்திரன்.
பிரேமேந்திரன். அந்த பேர்ல எனக்கு வேற இல்லையே. எங்க இருக்கிறாங்க உங்களோட அண்ணா?
இங்க
இங்க இருக்கிறாங்க. ஆனா எனக்கு ஃபிளைட்ல இருந்து வந்துச்சு கிஃப்ட்.
அப்படி வராது.
அப்படி வராதா? வந்திருக்கு, என்ன செய்யறது?
யாருமே இல்லையே கூட.
யாருமே இல்லையா?
இல்லை,
புதுசா யாராச்சும் வந்திருக்கிறாங்க போல இருக்கு. ஆனா இந்த ஹார்ட் பலூனை பார்க்க கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. அப்படி எதுவுமே இருக்கா? இல்ல பயப்படாதேமா.
தூரமா யாரும் இல்லை.
தூரமா யாருமே இல்ல, பக்கத்துலதான் இருக்கிறாங்க.
ம் ம்
கிஃப்ட் ஆற எல்லாரும் பக்கத்துலதான் இருக்கிறாங்க. சரி, பிள்ளைக்காக ஸ்பெஷலான கேக் மட்டும் தந்திருக்கிறாங்க, அதையும் வாங்கி. Happy birthday.
Thank you.
சரி, உமக்கு நான் இந்த சாக்லேட் பொக்கே தாரத்துக்கு முதலே ஒரு கிஃப்ட் ஒன்று மட்டும் வந்துட்டு. என்ன கிஃப்ட் வந்திருக்கு? நான் இந்த மூணு கிஃப்ட்டும் தாரத்துக்கு முதலே அந்த கிஃப்ட் மட்டும் வந்துட்டு.
இது இந்த கிஃப்டா?
ஓ, இந்த மூணு கிஃப்ட்டுக்கும் முதலே வந்துட்டு என்ன கிஃப்ட் வந்திருக்கு? ஐயோ, கண்ணுக்கு குத்த போற தெரியுமா என்ன கிஃப்ட்? ரொம்ப நேரமா தாண்டான் தாண்டான்னு சொல்லி கொண்டிருக்கும் உங்க பக்கத்துல.
தெரியல. இது
உமக்கு மிக்கி மவுஸோட டான்ஸ் ஆட விருப்பமா? அப்படியா?
இல்ல,
இல்லையா? யாருக்கும் சொல்லலையா மிக்கி மவுஸ் பிடிக்குமாண்டு? நீர் விருப்பம் இல்லையன்னோனா உமக்கு மிக்கி மவுஸோட டான்ஸ் ஆட விருப்பமாமண்டு எனக்கு இந்த கிஃப்ட் தந்தவங்க சொல்லியிருந்தாங்க.
டான்ஸ் ஆடவே மாட்டேனா.
ஆட மாட்டீங்களா?
இல்ல,
ஆனா நீ நல்லா டான்ஸ் ஆடுவீரன்னு சொல்லியிருந்தாங்களே.
சரி, இன்றைக்கு ஆடிட்டு போறது.
இன்றைக்கு ஒரு ஆடுவோமே என்ன, இன்றைக்கு பிள்ளையோட ஸ்பெஷல் நாள் தானே. அப்ப இன்றைக்கு பிள்ளையோட ஸ்பெஷல் நாள்ல பிள்ளை ஒரு டான்ஸ் எல்லாருக்கும் இந்த வீட்டுல எல்லாருமே பிள்ளையோட பிறந்த நாள்ல நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. எல்லாருக்கும் இன்றைக்கு பிள்ளை ஃபர்ஸ்ட் ஒரு டான்ஸ் வந்து ஆடி காட்டுவோம்.
எனக்கு
அப்படியா? விருப்பம் இல்லையா டான்ஸ் ஆட? சரி, ஓகே. அப்ப உமக்கு மிக்கி மவுஸ் தந்தாச்சு. மிக்கி மவுஸ் விட்டுட்டு போட்டா இல்ல கூட்டிட்டு போட்டா?
ஆறுன்னே தெரியல.
ஆரண்டே தெரியலையா? சரி, மிக்கி மவுஸ் உமக்கு ஒன்றுமே செய்யாது. பிள்ளைக்கு இன்னைக்கு ஸ்பெஷலான கேக் வந்திருக்கு, பொக்கே வந்திருக்கு, சாரி வந்திருக்கு. அதோட சேர்த்து இன்னொரு ஸ்பெஷலான ஒரு ஃப்ரேம் ஒன்று இருக்குது. அதுல உமக்கு ஸ்பெஷலான வேர்ட்ஸ் எல்லாம் எழுதி இருக்குது. நான் வாசிச்சு காட்டவா என்ன இருக்குன்னு? சரி. அப்ப அந்த கிஃப்ட் தரதுக்கு முதல் யார் இந்த கிஃப்ட் தந்தாண்டு கேட்டுட்டு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. என்ன செய்வோம்?
இப்படியெல்லாம் செய்யக்கூடியது யார்?
அண்ணா அண்ணா
அண்ணா இல்லையே சொல்லிட்டேனே. அண்ணா தரையிலையே, என்ன செய்வோம்?
அண்ணா தான்.
அண்ணா தரையிலையே நான் சொல்லிட்டேனே, அந்த பேர்ல எனக்கு யாருமே கிஃப்ட் தரையில.
அண்ணா
சரி, ஏன் நீர் அண்ணாவையே சொல்றீர்? அவ்வளவு பிடிக்குமா உமக்கு அண்ணாவை? எவ்வளவு பிடிக்கும்?
நிறைய பிடிக்கும்.
நிறைய பிடிக்கும். ஏன் பிடிக்கும்? எத்தனை அண்ணா உமக்கு இருக்கு?
ரெண்டு அண்ணா.
ரெண்டு அண்ணா. ரெண்டு அண்ணாவுமே பிடிக்குமா? எந்த அண்ணாவை கூட பிடிக்கும்?
ஐயோ, இப்படி கேட்டு.
இப்படி கேட்டா என்ன பிறகு அண்ணாக்கள் கவலைப்படுவணும். அப்படியா? ஆனா என்ன செய்வோம், இந்த பர்த்டேக்கு அண்ணாக்கள் ரெண்டு பேராலையும் அனுப்ப முடியாம போயிட்டு. இது ஃபிளைட்ல இருந்து எனக்கு வந்த கிஃப்ட். அப்ப ஃபிளைட்ல அங்க தூரமா யாராச்சும் இருக்கிறாங்களா? அண்ணாக்கள் யாருமே ஒண்ட விட்ட அண்ணாக்கள் அப்படி யாருமே இல்லையா?
இல்ல,
அவையிலும் உமாக்காக அனுப்பி இருக்கலாம் தானே. அப்ப வேற யாருமே இல்லையா அவங்களோட வீட்டுல அண்ணாவை தவிர்த்து?
அண்ணா தான் செய்வேன்.
சரி, அண்ணா இந்த முறை செய்யலையே, என்ன செய்வோம்? அவர் பாவம், அடுத்த முறை செய்யட்டும்.
என்ன கஞ்ச பயிர்?
இல்ல,
செலவழிக்க விருப்பம் இல்லை அண்ணாக்கு.
அண்ணா தான் செய்யறது.
சரி, இதெல்லாம் செய்யறதால காசு முடிஞ்சது, அதனால இது செய்யல.
சரி, அண்ணா தானே? அண்ணா தெரியல. சரி, உங்களோட அண்ணா இருக்க பாப்போம், கூப்பிடுங்க.
எங்க அண்ணா?
அண்ணா ஒளிஞ்சிட்டார் போல இருக்கு. பாத்தீரா, கவலையெல்லாம் அண்ணாவே ஒளிஞ்சிட்டார் கிஃப்ட் தரையிலேருந்து.
எங்க?
சரி, ஓகே, நான் உமக்கு ஒரு க்ளூ ஒன்று தாரேன். அண்ணா வரட்டும். அண்ணா எங்கேயோ போய் ஒளிஞ்சிட்டார் போல இருக்கு. உமக்கு ஒரு க்ளூ ஒன்று தாரேன். அந்த க்ளூவில் கண்டுபிடிச்சிட்டேன்னா அந்த கிஃப்டை தாரேன், இல்லாட்டி கொண்டு போறேன். சரியா? ஓகேயா? நீர் தான் சொல்லணும் ஓகேயான்னு.
சொல்லுங்க.
சரியா. இந்த ஒரு சாங் ஒன்று உமக்காக டெடிகேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சாங்கை கேளுங்க. கேட்டா பிறகு நம்ம யாருண்டு இந்த இங்க இருக்கிறாங்களா இல்ல தூரமா இருக்கிறாங்களான்னு சொல்லுவோம். ஓகே.
உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், தாய் போல நான் காக்கணும் எப்போதுமே. பிறந்தாயே என் உயிரே உறவாக என் நெஞ்சு கலந்தாயே, பசி தூக்கத்தை மறந்து நீயும் வடி பாசத்தை பொழிஞ்சாயே, தினமும் முகம் பார்த்து பூக்கும் புது விடியலும் தந்தாயே. நீ எனக்கு சாமி இந்த பூமி என எல்லாம் நீதானே, ஓ சிரிப்பு போதும் நீ கேட்டாய் உசுரத்தாரேனே. உன் கூடவே பொறக்கணும், உன் கூடவே பொறக்கணும், உனக்காக நான் இருக்கணும் எப்போதுமே.
சரி, விட்டா பாட்டை ஃபுல்லாவே கேட்டுட்டு இருப்போமே என்ன? அப்படியா? யார் அனுப்பியிருப்பாங்க?
அண்ணா.
அண்ணா தானா? நீ ரெண்டு அண்ணா இருக்குன்னு சொல்றீர், அப்ப எந்த அண்ணா அனுப்பியிருப்பார்?
பார்த்திபன் அண்ணா அந்த ஒரு ஆள் இருக்கிறார்.
இங்க இருக்கிறீரா?
இல்ல,
அப்ப
அவர் இந்த ஊர் தான் ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறார். ஒண்டோட்ட அண்ணா.
ஒண்ட விட அண்ணாவா? இப்ப சொந்த அண்ணா செய்யலன்னு வெளியே போச்சு. இவ்வளவு நேரம் வேற அண்ணா இல்ல இல்லைன்னு சொன்னீரே.
இல்ல, கூட பிறந்தது ரெண்டு பேர் தான்.
கூட பிறந்த அண்ணாக்கெல்லாம் நீங்க இருக்கிறோம் அப்படியா? அப்ப சரி, நீ சொன்னது பிள்ளைதான். சரி, அந்த கிஃப்ட் இருக்கா உமக்காக ஸ்பெஷலான ஒரு கவிதை வந்து அதுல தந்திருக்கிறாங்க, வாசிச்சு காட்ட சொல்லி உங்களுக்கு. சரி, வாசிக்கிறேன்னா சரி, பாத்துட்டு இப்ப சொல்லும், பார்த்திபன் அண்ணாவா இல்ல எந்த அண்ணாண்டு?
எங்க அண்ணா?
யாரு?
அண்ணா
எந்த அண்ணா பேரை சொல்லும்?
பிரமேந்திரன்.
பிரமேந்திரன் அண்ணா. அப்ப ஏன் நீர் பார்த்திபன் அண்ணாவை சொன்னீர்? அதான் அண்ணா போய் ஒளிஞ்சிட்டார், அழுகுறாரு போல இருக்கு. கூப்பிடுவேன் அண்ணாவை, பக்கத்துல கூப்பிடும். நீர் தான் கூப்பிடணும்.
சரி, உங்களோட அண்ணா உமக்காக ஸ்பெஷலா ஒரு கவிதை ஒன்று எழுதி இருக்கிறார், நான் வாசிச்சு காட்டவா? 1000 உறவுகள் இருந்தாலும் கண்கள் தேடிய உறவு, 1000 பொருள் வாங்கினாலும் வாங்க முடியாத உறவு, 1000 பாசம் கிடைத்தாலும் உன் அன்பிற்கு ஏங்குகிற உறவு, 1000 முறை திட்டினாலும் திட்டு வாங்க பிடித்த உறவு, நீயா நானா பேசி பேசி சண்டை போட்டு சமாதானப்படுத்தும் உறவு, வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் என்றால் ஓடி வரும் உறவு, கண்களில் இருந்து வரும் நீரை துடைக்க வரும் உறவு, உயிர் பிரிந்தாலும் பிரியாத உறவு நம் அண்ணன் தங்கை உறவு மட்டுமே. Happy birthday Yazhini. இந்த சரி, இவ்வளவு தூரம் உமக்காக ஸ்பெஷலா ரொம்ப ஆசைப்பட்டு செய்த கிஃப்ட் எல்லாம் இன்றைக்கு உம கொடுத்து சந்தோஷப்படுத்தணும்னு நினைத்த அண்ணாக்கு என்ன கொடுக்க போறீங்க இன்றைக்கு? சரி, என்ன சொல்ல போறீங்க இன்றைக்கு அண்ணா?
எந்த ஜென்மம் எடுத்தாலும் அண்ணா தான், இந்த மட்டும்தான்.
சரி, ஓகே. உமக்கு இன்றைக்கு தந்த அவ்வளவு கிஃப்ட்டும் பார்த்து பார்த்து எனக்கு ஒரே கால் பண்ணி சரியான கரைச்சல். இங்க ஒரு மாசத்துக்கு முதலே கால் பண்ணி தங்கச்சியோட பர்த்டே வருது வருது வருதுன்னு சொல்லி ஒவ்வொரு கிஃப்டா பார்த்து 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 எனக்கு அப்படி செய்யணுமாக்கா, வடிவா செய்யுங்க. ஒரு பிரேமை எடிட் பண்றதுக்கு இடையில எத்தனை ஃபோன் கால்ஸ், அவ்வளவு பிடிக்குமா உண்மை? ஓகே, இன்றைக்கு உண்மை இந்த நாள்ல சந்தோஷப்படுத்தணும்ன்றதுக்காக தான் இவ்வளவு தூரம் அண்ணா உமக்காக ஆசையா எல்லாம் செய்திருக்கிறார். நீங்க இதே போலயே எப்பவுமே சந்தோஷமா உங்களோட உறவு தொடரணும். உங்களோட குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் உங்களோட இந்த நாளுக்காக ரொம்ப சந்தோஷமா இருந்ததை பார்த்துனாங்க. உங்களோட இந்த குடும்பத்தோட அன்பு எப்பவுமே உம்மோட கூட இருக்கணும். நீரும் அவருக்கு அவங்களுக்கு ஏற்ற பிள்ளையா இருக்கணும்னு சொல்லி உங்களோட அண்ணாவோட சேர்த்து வாழ்த்துறதோட ஹகி சர்ப்ரைஸ் சார்பா நாங்களும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். ஓகே, நீங்க இன்னைக்கு அண்ணாக்கு சொன்னது காணாது போல இருக்கு, அண்ணா சிரிக்கவே இல்லை. ஒரு ஹக் கொண்டு கொடுத்து விடுமே அண்ணாக்கு. சரி, கேக் கட் பண்ணுவோம். கட் பண்ணுவோம்.